அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் திருவேங்கடம், Subamasthu இயற்கை மருத்துவமனையின் தலைமை மருத்துவர். இன்னைக்கு நம்ம இப்ப பார்க்க போற டாபிக் வந்து குழந்தையின்மை, SexualDisorder. ஓகே, பெண்களை பொறுத்த அளவுக்கு இப்போ செக்ஷுவல் டிசார்டர்ல அவங்களுக்கு வந்து பிசிஓடி வரலாம், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கலாம், இர்ரெகுலர் மென்சுரேஷன் இருக்கலாம், தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷனை வந்து உருவாக்குறதுல ரொம்ப டிலே கொடுக்கலாம். ஒபிசிட்டி கூட ஒரு காரண ஒரு மெயினான ரீசன் இதுக்கு. மேலே பொறுத்த அளவுக்கு ErectileDysfunction, ஸ்பெர்ம்ல வந்து கவுண்ட் கம்மியா இருக்கு, மொபிலிட்டி கம்மியா இருக்கு, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் நான் இப்போ சொல்ல போற தீர்வு வந்து உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெனிஃபிஷியலா இருக்கும். நீங்க வந்து எந்த மருத்துவ முறையை பயன்படுத்திட்டு இருந்தாலும், இப்போ ஒரு வேளை அலோபதியில வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களை பொறுத்த அளவுக்கு ஹீட் வந்து கண்டிப்பா குறையணும். ஹீட் குறையறதுக்கு கற்றாழை மற்றும் மருதாணி உள்ளங்கையில உள்ளங்கால அப்ளை பண்றது இது வந்து கண்டிப்பா பண்ணுங்க. P C O D, fibroid uterus, irregular menstruation இது எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணும். ரோஜா இதழ் பொடிகளை எடுக்கிறது மூலியமா தைராய்டு ப்ராப்ளமோ இல்ல ஹார்மோனல் இம்பேலன்ஸோ சரியாகும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஓறுதல் தாமரை, பூனைக்காளி இது மாதிரியான ஹெர்பல்ஸை வந்து எடுக்கிறது உங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்டையும் அதிகப்படுத்தும், எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனையும் சரி பண்ணும். மேலும் ஒரு முத்திரை ஒன்று சொல்றேன், அது வந்து அந்த முத்திரை டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் நீங்க பயன்படுத்துறதுனால உங்களோட பெல்விக் ரீஜியன்ல ஃப்ளோ வந்து அதிகமாகும். இது வந்து சுவாதிஷ்டான முத்திரைன்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ளங்கை அப்படிங்கிறது ஐம்பூதங்களை உள்ளடக்கியது. நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர். ஓகேங்களா? இதுல நீங்க வந்து நெருப்பு, ஆகாயம், நிலம் மூணையுமே ஒன்னா சேர்த்து ஒரு முத்திரை வந்து வச்சீங்க அப்படின்னா இது வந்து சுவாதிஷ்டான முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெல்விக் ஃப்ளோவை வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் நீங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருக்கு இல்ல கண்டிப்பா வந்து பார்க்கணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.